அதை கொடுத்ததெல்லாம் யாரு? மனித நேயம் என்றால் என்னவென்றே தெரியாமல் தூத்துக்குடி துயர சம்பவ சூட்ல அப்பாவி மக்கள் பதிமூன்று பேரை பலி கொடுத்து கூவத்தூர்ல ஏலம் விடப்பட்டு பதவி நாற்காலிக்காக வீட்டுல இருந்து நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெத்து வளர்த்து ஆளாக்குன அப்பா வீட்லயே ஒட்டு கேட்பு கருவி வச்ச ஐயா அன்புமணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம கைப்புள்ள அண்ணா அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம். இவங்க எல்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு? நாற்பது நாற்பத்தி ஒரு பேரை காவு வாங்கிய ஒரு அரக்கனுக்கு. அப்ப மனித தன்மையே இல்லாதவங்க தான் இந்த கூட்டணியில இருக்க முடியும். ஏன்னா நம்ம பில்கிஸ் பானுலேருந்து மணிப்பூர்ல கலவரம் பத்தி எரியறதுலேருந்து எத்தனையோ துயர சம்பவங்களை இந்த இந்திய தேசம் கண்டிருக்கிறது. ஆனால் அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாட்டுல இந்த துயர சம்பவம் என்பது பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. உடனே என்டிஏ குழு ஒண்ணு அமைக்கிறாங்க.